அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஏழாவது மாதம் பதினேழாம் வியாழக்கிழமையை கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், வெளிநாட்டிலே வேலைக்காக முயற்சி கொண்டிருக்கிற நபர்களுக்கு ஆண்டவர் வெளிநாட்டிலே வேலை கொடுக்கும்படியாக, அதற்குரிய தடைகள் எல்லாம் மாறும்படியாக நாம் ஜெபிப்போம். சிலருக்கு பொருளாதார தேவை தடையா இருக்கும், விசா கிடைக்காத ஒரு தடையா இருக்கும், நல்ல அனுகூலம் இல்லாத ஒரு தடையா இருக்கும். அவர்கள் விருப்பத்தின்படி வெளிநாட்டில் போய் வேலை செய்ய கர்த்தர் உதவி செய்யும்படியா ஜெபிப்போம். அதே வேளையில நம்முடைய குடும்ப அங்கத்தினர்கள், தெரிந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் யாராவது வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருப்பார்கள்னா அவர்களுடைய சுகத்துக்காக, பலத்துக்காக, பாதுகாப்புக்காக, ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த நாளில் அவர்களை நினைத்து நாம் ஜெபிப்போம். தேவன் அவர்களை பாதுகாப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய வசனங்கள். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிற ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல ஒரு தகப்பனுடைய மகன், அந்த மகனுக்கு சிறு வயதுல இருந்தே தீயும் தண்ணீரை கண்டால் விழுகிறான். அசுத்த ஆவியால பாதிக்கப்பட்டு அவனால் செயல்பட முடியாத அளவுக்கு இருக்கிறான். சீஷர்களிடம் கொண்டு வராங்க. சீஷர்களால் அந்த அசுத்தாவியை துரத்து விடாமல் விடாமல் போயிற்று. இயேசு அங்கே வருகிறார். இயேசுநாதர்கிட்ட வந்து அந்த தகப்பன் சொல்கிறான், கூடுமானால். ஆண்டவர்கிட்ட கூடுமானால்லாம் கிடையாது, அவரால செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று வேதம் சொல்கிறது. இயேசுநாதர்கிட்ட நூத்துக்கு நூறு நம்ம நம்பி விசுவாசித்து வருவோம்னா அற்புதம் நடக்கும். ஆனால் இந்த மகனுக்கு சுகம் பெறாதபடி இவன் தன் நினைவோடு இல்லாமல் ஆஹ் இவன் ஆரோக்கியமா இருக்காதபடி இருக்கிற தடையை அந்த தகப்பன் சொல்கிறான், என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும். ஏன்னா சீஷர்கள்ட்ட போறான், சீஷர்கள்ட்ட கூடாமல் போயிடுச்சு. இதுக்கு முன்னால் அவன் எங்கெல்லாம் போய் பார்த்தான்னு தெரியல. இயேசு அவன்கிட்ட கேட்கிறாரு, இது எவ்வளவு காலம் இருக்கிறது? அப்போ சிறு வயது முதல் இருக்கிறது என்று தகப்பன் சொல்கிறான். இப்போ இயேசுநாதர்கிட்ட வந்த உடனே இயேசு சொல்றாரு, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படிங்கிறார். இன்னைக்கும் நம்ம ஆண்டவர்கிட்ட வரோம், ஆண்டவர்கிட்ட வந்தா அவிசுவாசத்தோடு வரக்கூடாது. ஆண்டவர்கிட்ட வந்தா நடக்குமா, நடக்கலைன்னா இப்படி நம்ம ரூட்டை போட்டுக்கலாம் அப்படிலாம் கிடையாது. ஆண்டவர்கிட்ட நூத்துக்கு நூறு நம்பி வந்துட்டேனா யாரா இருந்தாலும் சரி அற்புதம் செய்வார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. கிரகிக்க கூடாத அதிசயமான காரியங்களை செய்கிறார். இப்படிப்பட்ட ஆண்டவரை தான் நீங்கள் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். இந்த தகப்பன் ஆண்டவரிடம் ஒரு உதவி கேட்கிறான். என்ன கேட்கிறானா, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும். இன்னைக்கு நீங்களும் நானும் பல அற்புதங்களுக்காய் அதிசயங்களுக்காய் என் வாழ்க்கையில இப்படி அற்புதம் நடக்காதா அப்படி சொல்லி காத்திருக்கிறோம். அதுக்கு முன்னால அந்த அற்புதத்துக்காக பலரை பார்த்து நான் முயற்சி பண்ணி பலரை போய் சந்திச்சுட்டு வந்திருப்போம். அவங்களாலே முடியலையே. ஒருவேளை பல ஊழியக்காரங்கள்ட்ட போய் ஜெபம் பண்ணி நடக்காம கூட இருந்திருக்கலாம், இனிலாம் நடக்காது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கூட இருக்கலாம். ஆனால் இந்த தகப்பன் செய்ததுன்னு தெரியுமா, அவனுடைய அவிசுவாசம். அப்படின்னா அவன் அவிசுவாசத்தோடு தான் ஆண்டவர்கிட்ட வர போய் தான் இந்த வார்த்தையை சொல்றான், கூடுமானால். கூடுமானால். ஆண்டவர்கிட்ட கூடுமானாலாம் கிடையாது, அவரால் கூடும். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் ஆராதிக்கிறோம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இந்த அற்புதம் நடக்கக்கூடாதபடி காணப்படுகிற இந்த அவிசுவாசம் நீங்கும்படி ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமா உதவி செய்வார். எப்படி இந்த மகனை கர்த்தர் அந்த அசுத்தாவியை பார்த்து சொல்றாரு, வெளியே போ அப்படிங்கிறாரு, உள்ள வராத அப்படிங்கிறாரு, அதற்றாரு. அதன்படி போயிட்டு அவன் எழுந்து புறப்பட்டான் என்று சொல்லி வருகிறது. நிச்சயம் நீங்க எழுந்து புறப்படுவீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில அற்புதங்களை பார்ப்பீங்க. நீங்க ஆச்சரியமான விதத்துல கர்த்தர் உங்களை நடத்துறத மற்ற கண்கள் பார்க்கும். என்னாலாம் எழும்ப முடியாது, என்னாலாம் இனிமே அவ்வளவுதான் அப்படிலாம் நீங்க உங்களை டிஸ்கரேஜ் பண்ணி உங்களை ஒரு தாழ்வு மனப்பான்மை ஆக்கி நீங்க உங்களை சோர்வுக்குள்ளாக இடம் கொடுக்காதீங்க. இது ஒரு அசுத்தாவியினுடைய கிரியை. சில நேரங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கலாம், திருமண தடைகளா இருக்கலாம், எத்தனை இடங்கள்ல போய் பார்த்துட்டு வருவது, நமக்கெல்லாம் இனிமே அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சோர்ந்து போகாதீங்க. நீங்க இந்த அற்புதம் நடக்கக்கூடாதபடி காணப்படுகிற உங்கள்ட்ட உள்ள தடைகள் ஒருவேளை உங்க பிள்ளைகளுக்காக மற்றவர்களுக்காக வேணும்னா, ஆண்டவரே என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் சொல்லுங்க. உங்க அவிசுவாசம் மாறிட்டனா அற்புதம் நடந்துரும். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்குள்ளாக ஒரு அற்புதம் செய்யுங்க. தனிப்பட்ட பலவீனமா இருந்தாலும் சரி, எதிர்காலமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில என்ன காரியத்துக்காக ஏங்கி கொண்டிருக்காங்களோ அதுல ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவிசுவாசம் நீங்கட்டும், விசுவாசித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.